எல்லாருக்கும் வணக்கம். இந்த டிட்வா புயல் வந்து நம்ம எல்லாரையும் போட்டு பாடா படுத்துதுங்க. மக்களையெல்லாம் போட்டு அலக்களிக்குதுங்க. ஆனால் அலக்களிக்கலை, எல்லாரையும் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கு. வீட்டுக்குள்ளே சம்பாதிக்காம கொள்ளாமல் வீட்டுக்குள்ளே உட்காந்து என்னங்க பண்ணுறது? வெளியில் போனால் தானே சம்பாரிச்சிட்டு நாலு காசு சம்பாரிச்சிட்டு வர முடியும். பணக்காரவங்களாம் நிறையா சேர்த்து வச்சுருக்கவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்னன்னைக்கு சம்பாரித்து சாப்பிட்றவங்களுக்கு பிரச்சனை தானே. வீட்டுக்குள்ளே உட்காந்தா எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி சாப்பிட்றது? நம்ம சாப்பிட்றது முன்ன பின்ன இருந்தாலும் இந்த குழுக்காரனுக்கு பணம் கட்டணும் பாருங்க, அது பெரிய பிரச்சனை. அந்த குழுக்காரனுங்க வந்து வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் வீடு இடிஞ்சு விழுந்தாலும் கரெக்டாக அந்த டைமுக்கு வந்துடுவாங்க. அதனால் அந்த குழுவுக்கு பணம் கட்டி தானே ஆகணும். அதுக்கு வெளியில் போய் சம்பாதிக்கணும்ல. சரி, இந்த வாரம் தான் மழை பெஞ்சிருக்கு, மக்கள்கிட்ட காசு இருக்காது, இந்த வாரம் போக வேண்டாம், அடுத்த வாரம் போவோம் அப்படின்னு இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. கரெக்டாக அந்த டைமுக்கு வந்துடுவாங்க. அதோடய அவங்க வந்தாலும் வராட்டியும் கூட நம்ம வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு கட்டிட்டா நம்மளுக்கு நல்லது, இல்லைன்னா நம்மளுக்கு பாரம் பெருசாகிடும் அப்படின்ட்டு அவங்களுக்கும் பணத்தை கட்டணும். அது ஒரு பிரச்சனையா. அப்புறம் பார்த்திங்கன்னா வயலில் பயிரெல்லாம் அப்படியே முழுகி கிடக்குதுங்க. மழை பெஞ்சு புயல் அடிக்கலை, அது ஒன்று தான். புயல் தான் நம்ம இலங்கை பக்கம் போயிடுச்சா. புயல் அடிக்காமல் மழையாக மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுதுங்க. மழைன்னா நிறுத்தாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. லேசான மழை பெய்யுது, அப்புறம் கனமான மழை பெய்யுது. இப்படியே இந்த மழை பார்த்திங்கன்னா மாற்றி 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 பேஞ்சிக்கிட்டே இருக்க தவிர மழை நிறுத்தின பாடு இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா வெளியில் தலையே காட்ட முடியலை. எங்கள் வீட்டில் கதவே திறக்கிறதே இல்லை. அந்த பாலை போட்டுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். நாங்கள் பாட்டுக்கு உள்ளாரையே தான் இருப்போம். இந்த வேலைக்கு போயிட்டு வர்றது தாங்க. வேலைக்கு பார்த்திங்கன்னா காலையில் போயிட்டு மத்தியானம் வந்துடுவேன், சாப்பிட்றதுக்கு வந்துடுவேன். அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு மத்தியானம் போயிட்டு மறுபடியும் நைட்டு வருவேன். அதில் வரப்போ பார்த்திங்கன்னா அந்த மழை பெய்கிறதுல லேசாக காற்று வேறு அடிக்குதா, அந்த காற்றுல வந்து நான் சைக்கிளில் தான் போயிட்டு சைக்கிளில் தான் வருவேன். என்கிட்ட ஸ்கூட்டி இருக்குது, ஆனால் ஸ்கூட்டி நான் வாங்கினது தான், அதில் போக மாட்டேன், சைக்கிளில் தான் போவேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம், நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துக்காக எல்லோரும் வந்து காலையில் பார்த்திங்கன்னா வாக்கிங் போவாங்க, அப்புறம் வந்து சைக்கிளிங் போவாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம இதுக்கு தனியாக டைம் வேஸ்ட்டு ப வேஸ்ட்டு பண்ணிக்கிட்டு போக மா போக வேண்டியதில்லை அப்படின்ட்டு நான் சைக்கிள்லேயே போயிட்டு வந்துடுறது. நம்மளுக்கு ஒரு உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சைக்கிளில் போய்டுறது. இந்த சைக்கிளில் போகிறதுனால என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, ஒரே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கா, போகிறப்ப கரெக்டாக போயிடுறேன். வரப்போ பார்த்திங்கன்னா அந்த நான் வர பக்கத்துக்கு எதிர்பக்கம் காற்றடிக்கிறனால எதிர்காற்றடிக்குதா அப்படியே பிடிச்சி தள்ளுதுங்க. அந்த கொடையும் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் சைக்கிளையும் பிடிச்சிக்கிட்டு என்னால் மிதிச்சிக்கிட்டு வரவே முடியல. அப்படியே மிதிக்கவே முடியல, பிடிச்சி தள்ளுது என்ன அவ்வளோ. அது அது ஒரு கஷ்டமாக இருக்குது.
அது ரெண்டாவது கஷ்டமா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு வெளியிலே போகவே முடியலை. நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான ஜாமானை வாங்கி வச்சுட்டோம். அந்த ஜாமான்லாம் ஆயிட்டுனா அடுத்தது மறுபடியும் என்ன பண்ணுறது? எல்லா ஜாமானும் வாங்கி வச்சுட்டோம். தேவையானது காய்கறிலேருந்து பால் மட்டும் அன்னன்னைக்கு கொண்டாந்து போட்டுருவாங்க. பாக்கி வீட்டுக்குள்ளே ஜாமான்லாம் வாங்கி வச்சுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டிலேயே உக்காந்துருக்கோம். மழை வேற அடித்து ஊற்றுது. அப்புறம் பார்த்திங்கன்னா பயிரெல்லாம் முழுகுதுங்க. மழை பேஞ்சி ஒரே பயிரெல்லாம் வயல்லாம் முழுகி கிடக்குது. அது அவ்வளோதான் போல இருக்குது. வறுக்க முடியுமோ என்னமோ, எல்லாம் பயிரெல்லாம் அழுகி போகுதா என்னன்னு தெரியல. ஒரே எங்கே மழை நிறுத்தினா தானே, மழை தான் இப்படி பெஞ்சிக்கிட்டே இருக்குது, எப்படி என்ன ஆகும் பயிரெல்லாம் என்ன ஆகும்னு தெரியலை. எல்லாம் முழுகி கிடக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு மழை பெஞ்சதில் பார்த்திங்கன்னா இதுக்கு மொதல் அறுப்பு அந்த குருவை போட்டிருந்தோம் பாருங்க, அதெல்லாம் நாங்கள் வந்து தப்பிச்சுக்கிட்டோம். அந்த மழை வரத்துக்கு முன்னாடியே அறுப்பறுத்து எல்லாம் போட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். மழை மழையும் பிடிச்சிக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். பாக்கி பேர் என்ன பண்ணிட்டாங்க, அந்த மழையில் மாட்டிக்கிட்டு அந்த அறுப்பு அறுக்கிற நேரத்தில் மழை பெஞ்சிச்சுன்னா எப்படி அறுப்பு அறுக்க முடியும்? வயலுக்குள்ளே வண்டியெல்லாம் இறங்க முடியாதுல்ல, அறுப்பு அறுக்க முடியலை. சரி ஒரு லேசாக மழை விட்டுருக்கப்ப அறுப்போம் அப்படின்னா அந்த மழையில் நெல் பூரா நனைஞ்சி அதை எல்லாத்தையும் காய வச்சு அதை போட்டு வரத்துக்குள்ளே அவங்களுக்கு எல்லாருக்குமே பெரிய பிரச்சனை ஆகிட்டு அது அந்த இது முடிஞ்சிச்சா. அதுக்கப்புறம் நடவெல்லாம் நட்டு எல்லாம் வரப்போ வந்தோடனே பார்த்திங்கன்னா அந்த மறுபடியும் மழை பிடிச்சிக்கிட்டு பயிரெல்லாம் முழுகுது. அதுமாரி மழை வந்து பெய்ய வேண்டிய நேரத்தில் பெய்யாமல் மக்களையெல்லாம் போட்டு ரொம்ப சிரமம், அதுவும் விவசாயிகளை போட்டு ரொம்ப சிரமப்படுத்துதுங்க. அது அது ஒரு அது ஒரு கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறமா ஒரே மழை பெஞ்சு வெளியிலலாம் போக முடியாமல் அந்த கொல்லை பக்கம் இதெல்லாம் நாங்கள் கிராமத்தில் தானே இருக்கிறோம். அப்படியே வெளியில் காலை வைக்கிறதே பயமாக இருக்கு. ஒரே ஜில்லுன்னு ஏறுது அப்படியே. மழை பெஞ்சு பெஞ்சு என்ன ஆகும்னா அந்த ரோட்டோரத்தில் மரம்லாம் இருக்குது பாருங்க, அந்த மரம்லாம் அப்படியே ஊறி போய் வேரோட முறிச்சிக்கிட்டு உழுவலை, காற்றடிச்சு முறிச்சிக்கிட்டு உழுவலை, வேரோட அப்படியே மழையில் முழுகி போய் அந்த ஊறி போய் மரம்லாம் அப்படியே சாஞ்சி சாஞ்சி உழுவுதுங்க. மரம்லாம் சாஞ்சி அதெல்லாம் எல்லாருமே போகிறவங்களுமே நம்ம பார்த்து போகணும். ஏன்னா வந்து மரம் சாஞ்சி நம்ம போகிற நேரத்தில் விழுந்துட்டு, நேற்று கூட எங்கள் ஊரில் ஒரு மரம் விழுந்துட்டுன்னு கூட வீடியோவில் போட்டிருந்தேன். நல்ல வேளை அந்த அதில் வந்து யாரும் மாட்டிக்கலை, தப் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. யாரும் இல்லாத நேரத்தில் அந்த மரம் விழுந்துருச்சு. அது மாதிரி வேறு பிரச்சனையாக இருக்குது. அப்புறம் அந்த வேலைக்கு நான் போயிட்டுருக்க பாருங்க, போகிறப்ப நான் சைக்கிளில் மெதுவாக போயிட்டுருப்பேன். அந்த வண்டிக்காரனும் வண்டிக்காரனும் போகிறனும் என்ன பண்ணுறானோ வேகமாக அந்த தண்ணிக்குள்ளே போய் அவனும் வேறு தண்ணி அடிச்சு விட்றானோ. எவ்வளோ பிரச்சனையாக இருக்குது பாருங்களேன் மக்களுக்கு. வெள்ளிக்கிழமை நைட்டு ஆரம்பிச்சிச்சா மழை, வெள்ளிக்கிழமை நைட்டு பெஞ்சு அதுலேயும் மாட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து சனிக்கிழமை ஃபுல்லாகவே நேற்று ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கு. இன்றைக்கி நல்ல வேளை கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டுது. ஆனால் ஒரே ஒரு ப்ராப்ளம், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் எப்போதும் கோயிலுக்கு போவேன். இன்றைக்கி போக முடியுதா என்னன்னு தெரியலை, பார்ப்போம். ஞாயி ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ஒரு மணிக்கு மழை விட்டுருதுன்னு சொல்லியிருக்காங்க, என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். அதனால தான் வீடியோ போட முடியாமல் சரி இதையாச்சும் பேசுவோம், இது ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி இதையாவது போடுவோம் அப்படின்ட்டு போட்டேன். வந்து விடாது போல இருக்குங்க. அந்த கார்த்திகை மாதம் ஆரம்பித்தோன்னே சோமாரத்துக்கெல்லாம் மழை பெய்யும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு கார்த்திகை வருதா, பெரிய கார்த்திகை வருதா, அதுக்கு வர மழை பெய்யும். அதுக்கப்புறமா அடுத்தது சோமாரம் வந்துடுதா, அதனால் எட்டாந்தேதி தான் மழை விடுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் எட்டாந்தேதி வரைக்கும் விடுது விடுதுன்னாலும் கனமழையெல்லாம் இந்த மாதிரி பெய்யாதுன்னு நினைக்கிறேன். இது ஞாயிற்றுக்கிழமையோட தான் முடியுதுன்னு சொல்லியிருக்காங்களா. நாளைக்கெல்லாம் கொஞ்சம் லேசாக மழை பெய்யும் போல இருக்குது. அது கூட பெஞ்சால் பரவாயில்ல, நம்ம விடுற நேரத்துக்கு வெளில போயிட்டு போயிட்டு ஏதோ ஒரு ஒரு வேலையாக வேலை முடிச்சு முடிச்சுக்கிட்டு வந்துடலாம். போகலை. நம்ம மழை பெய்யறதுனால இந்த துப்புரவு பணியாளர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் லீவு கொடுக்க மாட்டாங்க போல இருக்குங்க. அவங்க எல்லாருமே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தாலே பாவமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சிலிண்டர் போடுறவங்க வந்து மழை பெஞ்சாலும் அது வந்து ஒரு அத்தியாவசிய பொருளாக இருக்குதா, அதனால அவங்களும் பாவம் அந்த மழையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த இரும்பை தூக்கி தூக்கிட்டு போகிறதுல அந்த கையெல்லாம் வேற ஊறி போயிடுமா, அப்படியே சில பேருக்கு பிச்சுக்கிட்டு கூட போயிடும் தோலே. அது மாதிரி அதையும் ரொம்ப கஷ்டமான இதாக இருக்குங்க. அந்த ரெண்டு பேரும் தான் இந்த மழையில் ஒரு நம்மளுக்கு ஒரு ஹீரோ ஹீரோ ஹீரோயினாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுமாரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த துப்புரவு பணியாளரும் அந்த சிலிண்டர் போடுறவங்களும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சிலிண்டர் போடுறவங்களாம் அது துப்புரவு பணியாளர் விட கொஞ்சம் ஒதுங்கி ஒதுங்கி நிற்பாங்க. ஏன்னா நான் சிலிண்டர் அந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறதுனால சொல்கிறேன். மழையிலேயே போகிறாங்கப்பா, பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. மழையிலேயே போயிட்டு அந்த சிலிண்டரை போட்டுட்டு வீடு வீடாக போய் சிலிண்டர் கொடுத்துட்டு நம்ம வீட்டில் இருந்துட்டு வாங்கிட்டு நம்மளுக்கு ஒரு பிரச்சனையும் தெரியலை. அவங்க கொண்டு போய் போடணும்ல, போட்டுட்டு வருவாங்க. அப்படியே மழையில் தொப்பு தொப்ப தொப்பன்னு நனைஞ்சி அந்த போட்டுட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. எல்லாருக்கும் அவங்க எல்லா உங்கள் எல்லாருக்குமே வந்து இது ஒரு பாவம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.